ஸோ ஆண்களுக்கு இங்கே தனியாக நம்ம சூரியகுண்டம் வச்சிருக்கோம். அதே மாதிரி லேடிஸுக்கு சந்திரகுண்டம்ங்கிறது வந்து இருக்கும்.
sadhguru அவர்களின் மாபெரும் mahashivratri சங்கமம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு மணிக்கு நேரடி ஒளிபரப்பு நமது ஆன்மீக கிளிட்ஸ் சேனலில் கண்டு மகிழுங்கள், சிவனருளை பெறுங்கள்.
இது வந்து ரசலிங்கம், மூணு லிங்கம் வந்து நீங்க உள்ள பார்க்க முடியும். ஸோ இது ரச வைத்தியம் அப்படிங்கிற ஒரு பாரம்பரியமான யோகா கலாச்சாரத்துல பின்பற்றக்கூடிய ஒரு முறை மூலியமா அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கனால ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நீங்க எந்த மதமா சேர்ந்த ஒரு நபரா இருந்தாலும் நீங்க அதுக்குள்ள குளிச்சுட்டு போ வெளியே வந்தீங்கனாலே ஒரு டிஃப்ரெண்ட் வந்து உங்களால பார்க்க முடியும். மெர்க்குரி யூஸ் பண்ணி பிரதிஷ்டை பண்ணியிருக்கனால இதை ரச ரசலிங்கம்னு சொல்றோம். வெளியே காப்பர் பிளேட் வந்து இருக்கு. நீங்க அந்த தண்ணி கூட கனெக்ட்ல இருந்தீங்கனாலே உங்களோட எனர்ஜி வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். ரொம்ப நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பெயின், கண்டினியூஸாக ஜாயிண்ட் பெயின் மாதிரி இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ரிலீவ் ஆன பீப்புள்ஸ் இருக்காங்க. செலிபிரிட்டிஸும் மனிதர்கள் அப்படிங்கறதுனால isha பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து காமனானதுதான்.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
mahashivratri நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவனருளை பெறுங்கள்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்க்கா.
ஸோ mahashivratri முன்னிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம சூரிய குண்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். பார்க்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சி, அதுல வந்து ஆண்கள் மட்டும் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல ஆண்கள் மட்டும் குளிக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஸோ ஆண்களுக்கு இங்கே தனியாக நம்ம சூரியகுண்டம் வச்சிருக்கோம். அதே மாதிரி லேடிஸுக்கு சந்திரகுண்டம்ங்கிறது வந்து இருக்கும். ஸோ பொதுவாக குளிக்கிறது தனித்தனியாக குளிப்பாங்கங்கிறத தாண்டி ஸோ இது வந்து ரசலிங்கம், மூணு லிங்கம் வந்து நீங்கள் உள்ள பார்க்க முடியும். இதனுடைய பர்பஸ் என்னன்னா, நம்ம பொதுவாகவே நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னா குளத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போற ஒரு வழக்கம் வந்து நம்ம கலாச்சாரத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து நம்ம உடலை மட்டும் தூய்மைப்படுத்துறது கிடையாது, அதை தாண்டி நம்ம சூட்சமமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கும் பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் இந்த குளம் வந்து வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
கோயில் போறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு போகணுங்கிற ஒரு வழக்கம். ஸோ ஒரு சிம்பிளா ஒரு சாமானியருக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்க ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ ரொம்ப டயர்டா இருப்பீங்க அப்படின்னா பிசிக்கலா கொஞ்சம் ஒரு கோயிலில் போய் தியானம் பண்ணணும் அப்படின்னா அந்த டயர்ட்னஸ் வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு குளிச்சுட்டு போற ஒரு வழக்கமா இருக்கிறது பிசிக்கல் ஆஸ்பெக்ட்ல இருக்கு. இதை தாண்டி தியானம் பண்ணணும் அப்படின்னா நிறைய தாட் ப்ராசஸ் உங்களுக்கு டிஸ்டர்ப்டா இருக்கும். இல்லை ஒரு டிப்ரெஸ்ட் ஒரு ஸ்டேட்ல இருந்தீங்கன்னா நம்ம நார்மல் வீட்லயே ஒரு சவர் பாத் எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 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 சின்ன ஒரு ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியும் அது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இதை நம்ம வந்து தீர்த்தம் கோயில்ல இருக்கக்கூடியது ஏன் தீர்த்தம் அப்படின்னு சொல்றோம்னா, இது வந்து ஒரு பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு தீர்த்த குண்டம்ங்கிறனால அதை வந்து தீர்த்தம் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் சொல்றோம்.
ஓகே, இந்த தீர்த்த குண்டத்துல பார்த்தா உள்ள நுழையும் போதே ஒரு நாக சிலை இருக்கு, பெருசா இருக்கு. அதை வணங்கிட்டு தான் எல்லாருமே உள்ள போறாங்க. நீங்க சொன்னீங்க எல்லாருமே வந்தா குளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நேரடியா குளிக்கிறதுக்கு அனுமதிச்சிருவாங்களா?
ஆஹ் அதான் இங்க சூரியகுண்டம் சரி சந்திரகுண்டம் சரி, நீங்க வந்து அங்கனக்குள்ள ஒரு இருபது ரூபா கொடுத்து டோக்கன் வாங்குனீங்கன்னா இப்போ ஜென்ஸுக்கு உள்ள போனோம்னா அவங்க ஒரு டவல் கொடுப்பாங்க, லேடிஸுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ற மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அங்கே உள்ள சவர் இருக்கும், அங்கே ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் குளிச்சிருவீங்க, அழுக்கு போகிற அளவுக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தீர்த்த குண்டத்துக்குள்ள நீங்கள் இறங்கி தீர்த்தம் ஆடுற மாதிரியான செட்டப் இருக்கும். ஸோ இது பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில் பார்த்தோம்னா நம்ம உடம்புல வந்து எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே வாட்டர் கண்டென்ட் தான் இருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்மும் நம்மளோட என வாட்டரு இணையும் போது நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பாக தியானலிங்கத்துக்குள்ள நீங்கள் தியானம் பண்ணணும்னு விரும்புறீங்கன்னா அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்கிறது இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரச வைத்தியம் அப்படிங்கிற ஒரு பாரம்பரியமான யோகா கலாச்சாரத்துல பின்பற்றக்கூடிய ஒரு முறை மூலியமா அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கனால ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நீங்க எந்த மதமா சேர்ந்த ஒரு நபராக இருந்தாலும் நீங்க அதுக்குள்ள குளிச்சுட்டு போ வெளியே வந்தீங்கனாலே ஒரு டிஃப்ரெண்ட் வந்து உங்களால பார்க்க முடியும்.
ஓகே, சோ இப்ப உள்ள குளிக்கும் போதே தண்ணிக்குள்ள இரண்டு சிலைகள் இருக்கு நடுவுல. அதுக்கு எல்லாருமே குளிச்சுட்டு தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ மொத்தம் மூணு லிங்கங்கள் வந்து இது இருக்குக்கா. ஸோ அந்த லிங்கத்துக்குள்ள மெர்க்குரி யூஸ் பண்ணி பிரதிஷ்டை பண்ணியிருக்கனால இதை ரச ரசலிங்கம்னு சொல்கிறோம். வெளியே காப்பர் பிளேட் வந்து இருக்கு. ஸோ அது தண்ணி ஃபுல்லுமே ஒரு வாட்டர் பாடி ஃபுல்லுமே எனர்ஜியாக தான் இருக்கும். பட் ஒரு லிங்கத்தை வந்து உங்களுக்கு வணங்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே வணங்கிக்கலாம். மற்றபடி நார்மலாக நீங்கள் அந்த தண்ணி கூட கனெக்டில் இருந்தீங்கனாலே உங்களோட எனர்ஜி வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்கள் நாடிஸ் இங்கனக்குள்ளே இருக்கக்கூடிய இது இம்பேலன்ஸாக இருந்துச்சுன்னா அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை நீங்கள் வெள்ளங்கிரி மலைக்கு போயிட்டு வர்றீங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஃபிசிக்கலி சரி, எனர்ஜி வைஸ்லேயும் மென்டல் வைஸ்லேயும் நல்ல ரிலீஃப் இருக்கும்.
ஓகே, இதுல வந்து ஆண்கள் இறங்கி குளிக்கிறதுனால என்னென்ன சக்திகள்லாம் கிடைக்குது?
ஸோ சக்திங்கிறது அதை நான் சொன்ன மாதிரி ப்ரிப்பரேட்டரிங்கிறது ஒன்று இருக்குல்ல. இப்போ தியானம் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற லேயர் தான் வந்து இந்த சூரிய குண்டம்ங்கிறது. லேடிஸுக்கும் தனியாக அந்த மாதிரி இருக்குது. இந்த சூரியன் சந்திரன் எதுக்காண்டி பிரிக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புலயே சூரியன் சந்திரன் ரெண்டு குவாலிட்டிஸும் இருக்கும். இது வந்து சூரியனுடைய இன்ஃப்ளூயன்ஸு சந்திரனுடைய இன்ஃப்ளூயன்ஸை பேஸ் பண்ணி யோகால ஈடா பிங்களான்னு சொல்லுவாங்க, ஆண் தன்மை பெண் தன்மைன்னு சொல்லுவாங்க. நீங்க சிவனே பார்த்தீங்கன்னாலும் அவர் அர்த்தநாரீஸ்வரர் உருவத்துல கூட இருப்பாங்க. நம்ம இடது பாகம் வந்து பெண் தன்மையா இருக்கும், வலது பாகம் ஆண் தன்மையா இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ mahashivratri அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் நம்ம வந்து இது ஓப்பன்ல வச்சிருப்பாங்க. வரக்கூடிய மக்கள் எல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போற மாதிரி இருப்பாங்க.
ஓகே, mahashivratri அன்னைக்கு மட்டும்தான் முழு நேரம் திறந்திருக்குமா?
ஆமா, நைட்டு ஃபுல்லு ஓப்பன்ல இருக்கும்.
நார்மல் டேஸ்ல இது எப்படி வச்சிருக்கு?
நார்மலா காலையில வந்து ஒரு செவன் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுவாங்க. நைட் வந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் நீங்க வந்து குளிச்சுக்க முடியும். மகா மார்கழி மாசம் மட்டும் உள்ள தங்கி இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் அண்ட் காட்டேஜ் கெஸ்ட் மட்டும் மூன்றரை டு நாலரை அந்த பிரம்ம முகூர்த்த டைம் சொல்லுவோம். அந்த டயத்துல வந்து ஒரு மாசம் வந்து மகா மார்கழி மாசம் மட்டும் அவங்க குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க.
குளிக்கிறதுக்கு நேரம் காலங்கள் ஏதாவது இருக்கா? இந்த நேரத்துல போய் குளிச்சா பவருக்கு பவர் ஏதாவது அதிகம்?
அது மார்கழி மாசத்துக்கு ரொம்ப முக்கியமா சொல்லுவோம். அந்த பிரம்ம முகூர்த்த டைமுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதுங்கிறனால அந்த டயத்துல வந்து குளிக்கிறது வழக்கமா இருக்கு. அதை தாண்டி இப்ப டே ஃபுல்லுமே நீங்க குளிச்சுக்கலாம். இங்க வந்து பொதுவாக ஒரு ஆள் யோகா பண்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து எனக்குள்ள நார்மலாகவே இருக்கும் அது. ஸோ டைம் எந்த ஒரு தடையும் கிடையாது.
ஓகே, இப்ப நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வருவாங்க. அவங்களுமே இங்க நார்மலா நார்மலா மனுஷங்க போய் குளிக்கிற மாதிரிதான் போய் குளிப்பாங்களா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கைட் பண்ணுவாங்க?
இல்லை, நீங்களே சொல்லிட்டீங்க செலிபிரிட்டிஸும் மனிதர்கள் அப்படிங்கிறதுனால ஈசா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து காமனானது தான். சூரியகுண்ட் சந்திரகுண்ட் யார் யார் ஆக்சஸ் பண்ண முடியும் பண்ண முடியும். ஈவன் டெம்பிளுமே பார்த்தோம்னா எல்லாருக்கும் எப்படி ஆக்சஸ் இருக்கோ அதே மாதிரி தாங்க. யோகா கற்றுக்க வந்தாலும் செலிபிரிட்டியாக வந்தாலும் ஒரே யோகா தான், நார்மல் பீப்புள் வந்தாலும் ஒரே யோகா தான்.
இதுல இப்ப நீங்க குளிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் கிடைக்கும், ஆண்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டீங்க. சோ இந்த தீர்த்தத்துல இந்த தீர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்த்தத்தோட புனிதத்தை பத்தி சொல்லுங்களேன்.
ஸோ அதை நம்ம தீர்த்தம்ங்கிறது கான்சென்ட்ரேட் பண்ணதுன்னு நான் சொன்னேன்ல, மூணு லிங்கங்கள் இருக்கிறதுனால இது வெறும் வாட்டர் மட்டும் கிடையாது, இதுக்கு ஒரு எனர்ஜி ஃபார்ம் இருக்கு. ஸோ அதனால நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹெல்த் ஆஸ்பெக்ட், ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப நீ பெயினோ நிறைய விஷயங்கள் ஃபிசிக்கல் பெயின் இருந்துச்சு அப்படின்னா அது ரிலீவ் பண்றதுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் சில பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க.
இதுல வந்து சரியா இருக்கா?
ரொம்ப நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பெயின் கண்டினியூஸாக ஜாயிண்ட் பெயின் மாதிரி இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ரிலீவ் ஆன பீப்புள்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் மென்டலி டிஸ்டர்ப்டா அவங்களுக்கு வந்து ரொம்ப தோணிக்கிட்டே இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அது வந்து குளிச்சுட்டு வர்றது போதும், அது வந்து நல்ல ரிலீவ் ஆகிறதுக்கான இதுவும் வந்து சொல்லியிருக்காங்க.
சோ இங்க குளிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த தீர்த்தத்தோட புனிதம், சோ எல்லாருக்குமே ஒரே சம உரிமை தான் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. சோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். நன்றி.
நன்றி சார்.
sadhguru அவர்களின் மாபெரும் mahashivratri சங்கமம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு மணிக்கு நேரடி ஒளிபரப்பு. நமது ஆன்மீக கிளிட்ஸ் சேனலில் கண்டு மகிழுங்கள், சிவனருளை பெறுங்கள்.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
Mahashivratri நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவனருளை பெறுங்கள்.